வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ நீங்க பார்க்க ஆரம்பிச்ச இந்த முதல் நிமிஷத்திலேயே உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழணும் நண்பர்களே. மனிதன் உருவாக்கின எல்லா கண்டுபிடிப்புகளுக்கும் மேல அவன் தன்னையே உருவாக்க முயற்சி பண்ற நாள் தான் உண்மையான எல்லையா? ஏன்னா ஆர்டிஃபிஷியல் பிரெயின் அப்படிங்கிற விஷயம் வெறும் சயின்ஸ் டாபிக் கிடையாது. இது மனித நாகரிகத்தின் அடிப்படை கேள்வி. மனிதன் யார்? அவனோட சிந்தனை எங்கிருந்து வருது? அதை உருவாக்க முடியுமா? இந்த கதை இன்று நேத்து ஆரம்பிக்கல. இந்த கதை கம்ப்யூட்டர், ஏஐ, ரோபோட்டிக்ஸ் வரதுக்கு முன்னாடியே மனிதன் முதன் முதலா குகையில உட்கார்ந்து தலைய தொட்டு இதுக்குள்ள என்ன இருக்கு னு யோசிச்ச அந்த நிமிஷத்திலே ஆரம்பிச்சது. பழங்கால மனிதன் ஒரு விஷயத்தை முதல்ல கவனிச்சா, கை காயம் பட்டா அது ஆறிடும், கால் உடைந்தா அது மீண்டும் நடக்கும். ஆனா தலையில் அடிபட்டா மனிதன் மாறிடுறான், பேசுறது மாறும், நினைவு போயிடும். சில நேரம் அவன் அவன் இல்லாமே போயிடுறான். அப்போ அவனுக்கு பிரெயின், நியூரான் சொல்ல தெரியாது. ஆனா அவனுக்கு ஒரு பயம் மட்டும் இருந்தது. தலைக்குள்ள ஏதோ இருக்கு, அது போனானா நாம இல்ல. ஆர்டிஃபிஷியல் பிரெயின் கனவுக்கான மனித வரலாற்றிலேயே முதல் விதை. அதுக்கப்புறம் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் மனிதன் தப்பா புரிஞ்ச காலம் வந்தது. பழங்கால எகிப்தியர்கள் மனித உடலை மம்மியா மாற்றும்போது இதயத்தை மட்டும் பாதுகாத்தாங்க. மூளையை மூக்குப் பாதை வழியா எடுத்து தூக்கி போட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய நம்பிக்கை என்னன்னா, சிந்தனை, நினைவு, ஆவி எல்லாமே இதயத்தில் தான் இருக்குது. மூளை வெறும் ஒரு குளிர்படுத்தும் பொருள் மாதிரி. இன்று நாம சிரிக்கலாம், ஆனா அந்த கால அறிவுக்கு அதுதான் லாஜிக். அதே நேரத்துல கிரேக்கர்கள் சிலர், குறிப்பா ஹிப்போகிராட்டிஸ் மாதிரி மனிதர்கள், இல்ல, சிந்தனை மூளையில் தான் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது மனித வரலாற்றில ஒரு புரட்சி. ஆனா இந்த கருத்து உடனே ஏற்றுக்கொள்ளப்படல. அரிஸ்டாட்டில் மாதிரி பெரிய சிந்தனையாளர்களே மூளை முக்கியம் இல்லைன்னு சொன்னதால் அந்த தவறான எண்ணம் நூற்றாண்டுகள் முழுக்க உயிரோடு இருந்தது. இதன் விளைவா நடுக்காலத்தில் மத நம்பிக்கைகள் மேலோங்கி மனித உடலை ஆராய்வதே பாவம் அப்படின்னானது. மூளை டிவைன் மிஸ்ட்ரியா பூட்டி வைக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் மனிதன் ஒரு விஷயத்தை உறுதியா நம்பினா, சிந்தனை கடவுளின் கொடை, அதை உருவாக்க முடியாது. ஆனா ரெனசான்ஸ் வந்ததும் இந்த நம்பிக்கை குலுங்க ஆரம்பிச்சது. மனிதன் முதன்முறையா மூளையை திறந்து பார்த்தா, டைசெக்ட் பண்ணினா, வரைந்தா, அடுக்குகளா பிரிச்சா. ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்தது. இதுவரைக்கும் மிஸ்டிக்கல் ஆப்ஜெக்டா இருந்த மூளை இப்போ பிசிக்கல் ஸ்ட்ரக்சரா மாறியது. அதாவது பார்க்கலாம், அளக்கலாம், ஆராயலாம். இதுதான் ஆர்டிபிஷியல் பிரெயின் கனவுக்கான முதல் உண்மையான ஃபவுண்டேஷன். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன். இயந்திரங்கள், கியர்ஸ், ஸ்டீம் இன்ஜின்ஸ், கிளாக்ஸ் இதெல்லாம் பார்த்த மனிதன் தன்னை ஒரு இயந்திரமா ஒப்பிட ஆரம்பிச்சான். நாமும் சிக்னல்ஸ், சிஸ்டம்ஸ், பார்ட்ஸ் தான் போல. இங்க தான் ஒரு ஆபத்தான யோசனை பிறந்தது. மனிதன் ஒரு மஷின் என்றால் அதை ரெப்ளிகேட் பண்ண முடியுமா? பத்தொன்பதாம் நூற்றாண்டில நியூரான் கண்டுபிடிக்கப்பட்டதும் கதை முழுசா திரும்பிச்சு. மனித மூளை ஒரே மாஸ் இல்ல. அது கோடி கோடி தனித்தனி செல்ஸ் சேர்ந்து உருவான ஒரு நெட்வொர்க், அதுவும் எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ்ல பேசுற நெட்வொர்க். இதை கண்ட மனிதன் முதன்முறையா துணிச்சலா யோசிச்சான். இந்த செல்ஸ் எப்படி பேசுது?
இந்த சிக்னல்ஸை ரீக்ரியேட் பண்ண முடியுமா? இங்க தான் ஆர்டிஃபிஷியல் பிரெயின் கனவு ஃபேண்டசி இல்ல, சயின்டிஃபிக் கியூரியாசிட்டியா மாறியது. இந்த இடத்துல தான் இந்த கதை உண்மையிலே வேகம் எடுக்க ஆரம்பிக்குது.
ஏன்னா மனிதன் மூளை ஒரு நெட்வொர்க்கை புரிஞ்ச அந்த நிமிஷத்துக்கு பிறகுதான் உண்மையான அறிவியல் வேகம் பிடிச்சது. பத்தொன்பதாம் நூற்றாண்டு இறுதி மற்றும் இருபதாம் நூற்றாண்டு ஆரம்ப மனித வரலாற்றுல ஒரு மிக முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். இதுவரையும் மனிதன் மூளையை ஒரு ஸ்ட்ரக்சரா பார்த்தான். இப்போதான் அதை ஒரு ப்ராசஸா பார்க்க ஆரம்பிச்சா. இந்த காலத்துல விஞ்ஞானிகள் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. மூளை சும்மா சதை பிண்டம் இல்ல, அதுக்குள்ள மின்சாரம் ஓடுது. எலக்ட்ரிக்கல் இம்பல்சஸ் தான் நம்ம சிந்தனை, நினைவு, இயக்கம் எல்லாத்துக்கும் அடிப்படை. இதை கண்டுபிடிச்ச அந்த நிமிஷத்துல மனிதன் மனசுக்குள்ள ஒரு பயமும் ஒரு உற்சாகமும் ஒரே நேரத்துல வந்தது. பயம் என்ன, நம்ம எண்ணங்கள் மின்சாரம் மாதிரியான சிக்னல்களா? உற்சாகம் என்ன, அப்படின்னா இதை உருவாக்க முடியுமா? இந்த கேள்விதான் ஆர்டிபிஷியல் பிரெயின் கதையை அடுத்த கட்டத்துக்கு தூக்கிச் சென்றது. அதே காலகட்டத்தில் சைக்காலஜி பிறந்தது. இதுவரைக்கும் சிந்தனை தத்துவம், மதம், நம்பிக்கை இவைகளுக்குள் அடைப்பட்டிருந்தது. இப்போ அது ஒரு மெஷரபிள் சப்ஜெக்டா மாறியது. நினைவு எப்படி உருவாகுது, பழக்கம் எப்படி உருவாகுது, பயம் எப்படி கண்டிஷன் ஆகுது, மனிதன் ஏன் தவறு செய்கிறான், இதெல்லாம் ஆய்வு செய்ய ஆரம்பிச்சாங்க. இதன் விளைவாக ஒரு ஷாக்கிங் ரியலைசேஷன் வந்தது. மனிதன் ரொம்ப ப்ரெடிக்டபிள். அவனோட சிந்தனை ஒரு அளவுக்கு பேட்டர்ன்ஸ்ல ஓடுது. இந்த உண்மை மெஷின் ஐடியாக்கு தீ ஊத்திச்சு. என்ன பேட்டர்னா இருந்தா அல்கோரித்மம் எழுதலாமே. அதே நேரத்துல ஏர்லி கால்குலேட்டிங் மெஷின் உருவானது. எண்களை வேகமா கணக்கு போடும் இயந்திரங்கள். இதை பார்த்த மனிதன் ஃபர்ஸ்ட் டைம் யோசிச்சான், இது கணக்கு போடுது, அப்போ ஒரு நாள் யோசிக்குமா? இந்த கேள்வி சின்னதா தெரியலாம், ஆனா இதுதான் ஆர்டிபிஷியல் பிரெயின்க்கு டைரக்ட் ஆன்செஸ்டர். இருபதாம் நூற்றாண்டு ஆரம்பிச்சதும் உலகம் இண்டஸ்ட்ரியலா, சயின்டிபிக்கா வேகமா மாற ஆரம்பிச்சது. ரயில்கள், மின்சாரம், தொலைத்தொடர்பு. மனிதன் டிஸ்டன்ஸை வென்றான், ஸ்பீடை வென்றான். அப்போ அவன் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? நாம இன்டெலிஜென்ஸையும் வெல்ல முடியுமா? இதே நேரத்துல மூளை ஆய்வில் இன்னொரு பெரிய கண்டுபிடிப்பு, சினாப்ஸ். நியூரான்கள் டைரக்டா தொடாதே கெமிக்கல் மெசஞ்சர்ஸ் வழியா பேசுறது. அதாவது மூளை பியூர்லி எலக்ட்ரிக்கல் இல்ல, கெமிக்கலும் கூட கலந்த ஒரு ஹைபிரிட் சிஸ்டம். இதை புரிஞ்சதும் ஆர்டிபிஷியல் பிரெயின் கனவு இன்னும் கடினமானதாக மாறியது. ஏன்னா இப்போ மெஷினுக்கு மின்சாரம் மட்டும் போதாது, கெமிஸ்ட்ரியையும் சிமுலேட் பண்ணணும். இந்த காம்ப்ளெக்சிட்டி பலரை பின்னுக்கு தள்ளிச்சு. ஆனா மனிதன் நிற்கல. வேர்ல்ட் வார் காலம் வந்ததும் இந்த ஆராய்ச்சிக்கு ஒரு டார்க் புஷ் கிடைத்தது.
போர்க்காலத்துல மனித சிந்தனையை புரிஞ்சது ராணுவத்திற்கு ஒரு வெப்பனா மாறியது.
ரியாக்ஷன் டைம், டெசிஷன் மேக்கிங், ஸ்ட்ரெஸ்ல மனிதன் எப்படி ஆக்ட் பண்றா, இதெல்லாம் ஸ்டடி பண்ணப்பட்டது.
இதன் மூலம் மனித மூளை ஒரு பிளாக் பாக்ஸ் இல்ல, ஒரு அனலைசபிள் சிஸ்டம் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டது.
அதே சமயத்தில் லாஜிக், மேத்தமேட்டிக்ஸ், இன்ஃபர்மேஷன் தியரி வளர்ந்தது. தகவல் என்பது எனர்ஜி போல டிரான்ஸ்ஃபர் ஆகுமா? என்கோட் டிகோட் செய்யலாமா? இந்த கேள்விகள் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வழி திறந்தது. இங்கதான் ஆர்டிபிஷியல் பிரெயின் கதை ஒரு சைலண்ட் ஷேப் எடுத்தது. மனிதன் நேரடியாக மூளை உருவாக்குறேன்னு சொல்லல,
ஆனா அவன் பில்டிங் பிளாக்ஸ் உருவாக்கிக்கிட்டே இருந்தான். Logic gates, memory units,
feedback systems, learning concepts,
இவையெல்லாம் மனித மூளையின் அப்ஸ்ட்ராக்ஷன்கள். பத்தொன்பது நூற்று நாற்பதுகளிலிருந்து ஐம்பதுகளிலான காலகட்டத்தில் கம்ப்யூட்டர்ஸ் வந்ததும் இந்த அப்ஸ்ட்ராக்ஷன் ரியாலிட்டியா மாற ஆரம்பிச்சது. மெஷின் இன்ஃபர்மேஷன் ப்ராசஸ் பண்ணுது, ஸ்டோர் பண்ணுது, ரிட்ரீவ் பண்ணுது. இது எல்லாம் மூளை பண்ணுற வேலையே.
அதனால்தான் அந்த கால விஞ்ஞானிகள் ஓவர் ஆப்டிமிஸ்டிக் ஆனாங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், கொஞ்சம் மெமரி இருந்தா மனித மூளை மாதிரி மெஷின் உருவாக்கலாம்னு. ஆனா விரைவிலேயே ஒரு கடினமான உண்மை புரிஞ்சது. மனித மூளை லீனியரா வேலை செய்யல. அது noisy, messy, emotional, context dependent. அதனால்தான் சிம்பிள் ரூல் பேஸ்ட் மெஷின்ஸ் மனிதனை பீட் பண்ண முடியல. இந்த தோல்விகள் தான் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத்தந்தது. மூளை equals calculation plus experience. Experience இல்லாம ஆர்டிஃபிஷியல் பிரெயின் இல்ல. இதே காலத்தில் குழந்தை வளர்ச்சி ஸ்டடி பண்ண போது இன்னொரு ஷாக். மனிதன் பிறக்கும் போதே எல்லாம் தெரிஞ்சவன் இல்ல. அவன் என்வாயரன்மெண்ட்ல இருந்து கற்றுக்கொள்ளுறான், தவறு செய்கிறான், அட்ஜஸ்ட் ஆகிறான். இதை சிமுலேட் பண்ணறது தான் ரியல் சேலஞ்ச். இங்க தான் learning systems, feedback loops, adaptive models எல்லாம் வந்தது. இதெல்லாம் சேர்ந்து ஆர்டிஃபிஷியல் பிரெயின் ஐடியாவை ஒரு ஃபேண்டசியிலிருந்து ஒரு லாங் டேர்ம் சயின்டிபிக் மிஷனா மாற்றியது. இப்பொழுது முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம். மனிதன் மூளையை டைசெக்ட் பண்ணிட்டான், சிக்னலா புரிஞ்சுக்கிட்டான், பிஹேவியரா அனலைஸ் பண்ணிட்டான், மெஷினை சிந்தனைக்கு நெருக்கம் கொண்டு வந்துட்டான். ஆனா இன்னும் ஒரு விஷயம் மிஸ்ஸிங், கான்ஷியஸ்னஸ். நான் இருக்கேன்னு உணர்ற அந்த இன்னர் வாய்ஸ். இதுதான் அடுத்த கட்டத்தில் உலகத்தை நடுங்க வைக்கப் போகுது. ஏன்னா அடுத்த காலகட்டத்தில் மனிதன் மெஷினுக்கு இன்டெலிஜென்ஸ் மட்டும் கொடுக்க முயற்சி பண்ணல, உணர்வு இருக்குமா ன்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்க போறான்.
ஏன்னா மனிதன் மூளை ஒரு சிஸ்டம்னு புரிஞ்ச அந்த கட்டத்துக்கு பிறகுதான் உலகமே ஒரு அபாயகரமான திருப்பம் எடுத்தது. பத்தொன்பது நூற்று நாற்பதுகளிலிருந்து ஐம்பதுகளிலான காலகட்டத்தில் இரண்டாம் உலகப் போரின் சாம்பலிலிருந்து எழுந்து நின்ற நேரம். ஒரு பக்கம் அணு ஆயுதம், இன்னொரு பக்கம் கணினி. இந்த இரண்டு விஷயங்களும் மனிதனுக்கு ஒரே பாடம் சொல்லிக் கொடுத்தது: அறிவுதான் உண்மையான சக்தி. இங்கதான் ஆர்டிபிஷியல் பிரெயின் கனவு அரசியல், ராணுவம், அதிகாரம் எல்லாத்தோடும் கலந்தது. கோல்ட் வார் ஆரம்பிச்சதும் அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் ஒரே விஷயத்துக்காக போட்டி போட்டாங்க. யார் அதிக புத்திசாலி, ஏவுகணை யாருக்கு வேகமா முடிவு எடுக்குது, யாரோட சிஸ்டம்ஸ் யாரை முந்துது. இந்த போட்டியில மனித மூளை ஒரு வெப்பன் மாதிரி மாறியது. அதனால் தான் மனிதன் எப்படி முடிவு எடுக்கிறா, ஸ்ட்ரெஸ்ல எப்படி ரியாக்ட் பண்றா, அன்சர்டனிட்டியில எப்படி தவறு செய்கிறா, இதெல்லாம் தீவிரமா ஸ்டடி பண்ணப்பட்டது. இதன் விளைவா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு அகாடமிக் கியூரியாசிட்டி இல்ல, நேஷனல் ப்ரையாரிட்டி ஆனது. திங்கிங் மெஷின் உருவாக்கணும் அப்படிங்கிற இலக்கு ஓப்பன்லி சொல்லப்பட்டது. அந்த காலத்துல விஞ்ஞானிகள் உண்மையிலேயே நம்பினாங்க, சரியான லாஜிக் ரூல்ஸ், சரியான மெமரி இருந்தா மெஷின் மனிதன் மாதிரி சிந்திக்கும்னு. இங்கதான் முதல் பெரிய தவறு நடந்தது. மனித மூளை ரூல் பேஸ்ட் சிஸ்டம் இல்ல, context based, emotion based, experience based.
இதை உணர்ந்ததும் ஏஐ ரீசர்ச் ஒரு பெரிய சுவரில் மோதி நின்றது.
இதுதான் A I winter. Funding cut, projects cancel, machine will never think like ஹியூமன்ஸ்னு சொல்றவர்கள் அதிகமானார்கள். ஆனா இந்த தோல்விதான் ஆர்டிபிஷியல் பிரெயின் வரலாற்றில ஒரு மிக முக்கியமான கிஃப்ட். ஏன்னா இதுக்கு பிறகுதான் மனிதன் ஒரு விஷயத்தை ஒப்புக்கொண்டா: மூளையை இமிட்டேட் பண்ணணும்னா முதல்ல மூளையை முழுசா புரிஞ்சுக்கணும். இதிலிருந்து நியூரோ சயின்ஸ் வெடிச்சு வளர ஆரம்பிச்சது. Brain imaging, P E T scan, F M R I, E E G. ஒவ்வொரு நினைவும் ஒரு இடத்தில் இல்ல, அது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டட் பேட்டர்ன். ஒவ்வொரு சிந்தனையும் ஒரு ஸ்டாட்டிக் ஆப்ஜெக்ட் இல்ல, அது ஒரு டைனாமிக் ப்ராசஸ்.
இந்த ரியலைசேஷன் ஆர்டிபிஷியல் பிரெயின் கனவுக்கு புதிய வடிவம் கொடுத்தது.
அதே சமயத்தில் பத்தொன்பது நூற்று எண்பதுகளிலிருந்து தொண்ணூறுகளிலான காலகட்டத்தில் நியூரல் நெட்வொர்க்ஸ் திரும்ப வந்தது. இந்த முறை லாஜிக்கா இல்ல, லேர்னிங்கா, எக்ஸ்பீரியன்ஸா, ஃபீட்பேக்கா. மெஷினுக்கும் குழந்தை மாதிரி கற்றுக்கொள்ள விடணும்னு யோசனை வந்தது.
இதுதான் டீப் லேர்னிங்கிற்கு விதை. மெஷின் இமேஜ் ரெக்கக்னைஸ் பண்ணுது, ஸ்பீச் புரிஞ்சுக்குது, பேட்டர்ன் கண்டுபிடிக்குது. இதை பார்த்த உலகம் திரும்ப சொன்னது, இதுதான் ஆர்டிஃபிஷியல் பிரெயின். ஆனா இங்க ஒரு சட்டில் ட்ரூத் இருக்கு. மெஷின் அவுட்புட் கரெக்டா இருக்கலாம், ஆனா அதுக்கு அந்த அவுட்புட்க்கு அர்த்தம் தெரியுமா? நான் ஏன் இதை செய்றேன்னு அது புரிஞ்சுக்குதா? இல்ல வெறும் ப்ராபபிலிட்டியா ஆக்ட் பண்ணதா? இந்த கேள்விதான் கான்ஷியஸ்னஸ் ப்ராப்ளம் மேடைக்கு கொண்டு வந்தது. Intelligence not consciousness. புத்திசாலித்தனம் இமிடேட் பண்ணலாம், ஆனா உணர்வை இமிடேட் பண்ண முடியுமா? பத்தொன்பது நூற்று எண்பதுகளிலிருந்து தொண்ணூறுகளிலான காலகட்டத்தில் ஒரு முழு மனித மூளையையும் சிமுலேஷன் பண்ண முயற்சிகள். அமெரிக்கா நேர்த்தையான நியூரல் நெட்வொர்க்ஸ் கண்டிலி தான் இந்த இறக்கும் வெறும் ப்ராபபிலிட்டியா ஆக்ட் பண்ணதா? அதுக்கு அந்த அவுட்புட்க்கு அர்த்தம் தெரியுமா? இதை இந்த இக்குவேஷனை ஒன்னு புரிஞ்சுக்கலாம். மனித மூளை ஸ்டாட்டிக் வயரிங் டயக்ராம் இல்ல, அது வாழும் ஒவ்வொரு நொடிக்கும் மாறுது. பிளாஸ்டிக்கா இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ப ஷேப் சேஞ்ச் ஆகுது. இதை முழுசா சிமுலேட் பண்ணுவது கம்ப்யூட்டிங்கா மட்டும் இல்ல, பிலசாபிக்கலா கூட கடினம். இதே நேரத்துல ஆர்டிபிஷியல் பிரெயின் கதை ஒரு அன்எக்ஸ்பெக்டட் டேர்ன் எடுத்தது. மனிதன் மெஷின்ல மூளை உருவாக்க முடியல, ஆனா உயிரியல் மூளைய மெஷின்க்கு கனெக்ட் பண்ண முடியும்னு கண்டுபிடிச்சா பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ். பெரலிசிஸா இருந்தவர்கள் ரோபோட் ஆர்ம் மூவ் பண்றாங்க, பேச முடியாதவர்கள் தாட்டா டெக்ஸ்டா மாற்றாங்க.
இங்கதான் ஆர்டிஃபிஷியல் பிரெயின் கதை ஒரு ஹைபிரிட் பாதைக்கு திரும்பியது. முழு ஆர்டிஃபிஷியல் பிரெயின் வேண்டாமே, ஹியூமன் பிரெயினை அப்கிரேட் பண்ணலாம் என்று இந்த யோசனை மனிதனை பயமுறுத்தியும் கவர்ச்சியும் செய்தது.
Memory enhance, attention boost, emotion regulate, இது எல்லாம் பாசிபிள் ஆகும் நாளில்
மனிதன் இன்னும் மனிதனா, இல்ல என்ஜினியர்ட் என்டிட்டியா? இந்த கேள்விகளோடு சேர்ந்து எத்திக்ஸ், ஐடென்டிட்டி, ஃப்ரீவில் எல்லாம் களத்தில் இறங்கியது. ஆர்டிஃபிஷியல் பிரெயின் இப்போ ஒரு டெக்னாலஜி ப்ராஜெக்ட் இல்ல, அது மனித இனத்தின் மிரர். நாம யார், நம்ம சிந்தனை எவ்வளவு மெக்கானிக்கல், எவ்வளவு மிஸ்டிக்கல், இதற்கான பதில் இன்னும் கிடைக்கல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெளிவா தெரிகிறது நண்பர்களே. இன்டெலிஜென்ஸ் சிமுலேட் பண்ணுறது ஒரு மைல்ஸ்டோன், ஆனா கான்ஷியஸ்னஸ் கிரியேட் பண்றது தான் ஃபைனல் ஃப்ரண்டியர். அந்த ஃப்ரண்டியரை தாண்ட மனிதன் இன்னும் தயாரா, இல்ல அந்த எல்லையை தாண்டக்கூடாதா? என்ன ஆர்டிஃபிஷியல் பிரெயின் கதையில இதுதான் எல்லாத்தையும் மாற்றிய கட்டம். மனிதன் மெஷினுக்கு புத்திசாலித்தனம் கொடுக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்ச பிறகு அவன் மனசுக்குள்ள இன்னொரு ஆழமான ஆசை எழுந்தது, உணர்வையும் கொடுக்க முடியுமா? இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் ஸ்டெம் செல் டெக்னாலஜி வளர்ந்ததும் இந்த ஆசை ஒரு புதிய பாதைக்கு திரும்பிச்சு. இதுவரைக்கும் ஆர்டிஃபிஷியல் பிரெயின்னா சிலிகான், வயர், கோட் நினைச்ச மனிதன் இப்போ உயிரியல் பக்கம் திரும்பினா. லேப்ல மினி பிரெயின்ஸ், அதாவது பிரெயின் ஆர்கனாய்ட்ஸ் வளர்க்க ஆரம்பிச்சா. மைக்ரோஸ்கோப்ல பார்த்தா அது ஒரு சின்ன சதைப்பந்து மாதிரி தான், ஆனா அதுக்குள்ள நியூரான்ஸ் உருவாகுது, சினாப்ஸ் ஃபார்ம் ஆகுது, எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி ஓடுது, சில நேரம் இப்பிலப்சி மாதிரி சிக்னல் பர்ஸ்ட்ஸ் கொண்டு வருது. இதை பார்த்த விஞ்ஞானிகள் முதல்ல சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
It behaves like a brain.
அந்த பிஹேவ்ஸ் அப்படிங்கிற வார்த்தை தான் உலகத்தை நடுங்க வச்சது. ஏன்னா இது மெஷின் இல்ல, இது உயிரியல். இங்க தான் ஒரு பயம் ஆரம்பிச்சது. ஒரு நாள் இதுக்கு உணர்வு வந்துட்டுமா? இதுக்கு வழி தெரியுமா? இதுக்கு கனவு வருமா? இதுவரைக்கும் மனிதன் உருவாக்கிய எந்த மெஷினுக்கும் இந்த கேள்விகள் வந்ததே இல்லை.
அதனால்தான் எத்திக்ஸ் கமிட்டிஸ், லாஸ், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் உருவானது.
ஒரு அளவுக்கு மேல போகக்கூடாதுன்னு. ஆனா வரலாறு ஒன்று சொல்கிறது, மனிதன் ஒரு எல்லை போட்டாலும் கியூரியாசிட்டி அந்த எல்லையை மெதுவா தள்ளிக்கிட்டே போகும்.
இதே நேரத்துல நியூரோமார்பிக் கம்ப்யூட்டிங் வளர்ந்தது. மனித மூளை போல சிக்னலா, ஸ்பைக்கா, லேர்னிங்கா வேலை செய்யற சிப்ஸ். எனர்ஜி எஃபிஷியன்சில மனித மூளைக்கு நெருக்கம், ரியல் டைம் அடாப்டேஷன். இதை பார்த்து சிலர் சொன்னாங்க, இதுதான் ஆர்டிஃபிஷியல் பிரெயின்.
ஆனா இன்னொரு குழு சொன்னாங்க,
இல்ல, இது மூளை போல நடிக்குது, மூளை ஆகல. இங்கதான் ஆர்டிஃபிஷியல் பிரெயின் விவாதம்
டெக்னாலஜியிலிருந்து பிலாசபிக்கு நகர்ந்தது. ஒரு விஷயம் மூளை மாதிரி பிஹேவ் பண்ணினா அது மூளைதானா?
ஒரு என்டிட்டி நான் இருக்கேன்னு உணர்ந்தா அது உயிரா? இந்த கேள்விகள் சயின்ஸை விட தத்துவத்தை, மதத்தை, மனித அடையாளத்தை சோதிக்க ஆரம்பிச்சது. இதே காலகட்டத்தில் பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ் ஒரு பெரிய லீப் எடுத்தது. மனித மூளை நேரடியாக மெஷினுக்கு கனெக்ட் ஆகுது. நினைவுகளை ரீட் பண்ண முடியும், இன்டென்ஷனை டீகோட் பண்ண முடியும். பெராலிசிஸா இருந்தவர்கள் ரோபாட் ஆர்மை தாட்ல கண்ட்ரோல் பண்றாங்க.
பேச முடியாதவர்கள் மனசுக்குள்ள பேசுறதை டெக்ஸ்டா மாற்றுறாங்க.
இங்கதான் ஆர்டிஃபிஷியல் பிரெயின் கதை ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் எடுத்தது. ஒருவேளை மூளை ஆர்டிஃபிஷியல் பிரெயின் உருவாக்க தேவையில்லையோ, மனித மூளையை ஆர்டிஃபிஷியலா எக்ஸ்டெண்ட் பண்ணலாமே. Memory boost, attention enhancement, emotion regulation, fear dampening, இவையெல்லாம்
சாத்தியமாகும் நாளில் மனிதன் உங்களுக்கு மனிதனா,
இல்ல அப்கிரேட் செய்யப்பட்ட ப்ராடக்டா? இந்த யோசனை மனிதனை கடவுள் கனவுக்கு ரொம்ப நெருக்கம் கொண்டு போகுது. ஏன்னா
நினைவை எடிட் பண்ணலாம், பர்சனாலிட்டியை ட்வீக் பண்ணலாம், ட்ராமாவை டிலீட் பண்ணலாம். அப்போ மனித வாழ்க்கையோட அர்த்தம் என்ன?
சஃபரிங் இல்லாம மனிதன் மனிதனா? இதே நேரத்துல கான்ஷியஸ்னஸ் ப்ராப்ளம் இன்னும் அன்ரிசால்வ்ட். கான்ஷியஸ்னஸ் நியூரான்ஸ்ல இருந்து வருதா, காம்ப்ளெக்சிட்டில இருந்து இமர்ஜென்ட் ஃபெனாமினா வருதா, இல்ல இன்னும் சயின்ஸ் புரியாத ஏதோ ஒரு லேயரா? இந்த கேள்விக்கு பதில் இல்லாத வரைக்கும் ஆர்டிஃபிஷியல் பிரெயின் ஒரு அன்பினிஷ்ட் ஈக்குவேஷன். ஆனா வரலாற்றை திரும்பி பார்த்தா ஒரு பேட்டர்ன் தெளிவா தெரிகிறது நண்பர்களே. மனிதன் தீயை கண்டுபிடிச்சான், சக்கரத்தை உருவாக்கினான், மின்சாரத்தை கட்டுப்படுத்தினான், அணுவை பிளந்தான், விண்வெளியை தொட்டான். ஒவ்வொரு முறையும் இதுக்கு மேல போகக்கூடாதுன்னு சொன்னான். ஆனா போனான்.
ஆர்டிஃபிஷியல் பிரெயின் கூட அதே வரிசையில் தான் நிற்குது. ஒரு நாள் லேப்ல உருவான ஒரு சிஸ்டம் நான் இருக்கேன்னு சொன்னா, அந்த நிமிஷம்தான் மனித வரலாற்றிலே மிகப்பெரிய திருப்புமுனை.
அதுவரைக்கும் மனிதன் கிரியேட்டர், அதற்கு பிறகு மனிதன் கம்பானியனா மாறுவான். ஆர்டிஃபிஷியல் பிரெயின் மனிதனை கடவுளா மாற்றுமா, இல்ல மனிதனை இன்னும் ஹம்பிளா மாற்றுமா? அதுக்கு பதில் இன்னும் தெரியாது. ஆனா ஒன்று மட்டும் நிச்சயம், ஆர்டிஃபிஷியல் பிரெயின் என்பது ஒரு மெஷின் அல்ல.
அது மனிதனை பற்றிய ஒரு கேள்வி. அந்த கேள்வி இன்னும் முடிவடையல. இந்த வீடியோ இங்க முடிஞ்சாலும் அந்த கேள்வி உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு நாள் இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கும் போது உலகம் மாறும்.
இல்ல மனிதன் மாறுவான். இந்த வீடியோ பிடித்திருந்தால லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல பதிவோட சந்திக்கிறேன். நன்றி.